வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரை மக்கள் எப்படிலாம் வரவேற்கிறாங்க என்பதை நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மக்களே, நம்ம விஜயோட ரசிகர்களை போய் கேட்போம் வாங்க. நீங்க விஜய் அரசியல் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜய் இல்லைங்க, விஜய் நல்லா நல்ல ஒரு படம் நல்லா நடிப்பாரு.
ஓகே, சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இந்த படம் லியோ படம்லாம் மஜா நடிச்சிருந்தாரு.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அதுக்கப்புறம் அரசியல் அது ஏன் வந்தாரு தெரியலங்க.
ஏன் அவர் வந்த ஏன் வந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா?
போட மாட்டாங்க.
ஏன் விஜய் பிடிக்காதுன்னா உங்களுக்கு?
ஆமாங்க, விஜய் எங்க தலைங்க, தலை அஜித்துங்க.
அப்ப யாரை பிடிக்கும் உங்களுக்கு? சரி, தல அஜித் நடிச்ச படம் என்ன?
வாரிசுங்க.
வாரிசா? என்னங்க, அவரு நடிச்ச படம் இது என்னது, துணிவு. நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு வாரிசு தாங்க.
வாரிசு தானா?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இவர் நம்ம கேட்ட கேள்வி கொஞ்சம் வேற சொல்றாரு. அதனால நம்ம பக்கத்து நபரை கேட்போம் வாங்க. நீங்க விஜய் அரசியல் வந்து என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஓட்டு அவர் போடுங்களா எப்படி சொல்லுங்க.
நாங்க போடுவோம். 74 பேர் எங்க தெருவுல எல்லாரும் ஓட்டு விஜய்க்கு தான் போடுவோம்.
அவருடைய கட்சி பேர் தான் தெரியுமா உங்களுக்கு?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
விஜய் கட்சி பேரே தெரியாம நீங்க எப்படி நீங்க ஓட்டு போடுவீங்க? உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
எங்களுக்கு 18 மேல ஆகுது.
18 மேல ஆகுது. ஓகே, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் விஜய் ஓட்டு போடுவாங்க?
ஒரு உலகம் ஃபுல்லா இத பக்கத்துல இருக்கிறாங்களா, பக்கம் அக்கா இருக்கிறவங்க ஃபுல்லா எல்லாரும் போடுவாங்க, விஜய்க்கு தான் போடுவாங்க.
எப்படி நீங்க அவ்வளவு 100% எப்படி நீங்க உறுதியா சொல்றீங்க?
இருக்கிறவங்களை வச்சுதான் போடுவோம். நம்ம உறுதியா போட வைக்கணும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அது நீங்க விஜய் கோசம் நீங்க அது அந்த முடிவு எடுப்பீங்களா? விஜய் கோசம் நீங்க கொஞ்சம் மக்களிடம் இந்த மாதிரி சொல்லுவீங்களா? விஜய் இந்த மாதிரி நல்லதா செய்யறேன்னு சொல்லுவீங்களா?
சொல்லுங்க.
அவர் என்ன செஞ்சிருக்காரு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து
இந்த மழை காலத்துல என்ன செஞ்சாரு அவர் உங்களுக்கு?
இந்த என்னென்ன எந்த பொருள் இல்லையோ அந்த பொருள்லாம் வாங்கி தந்தாரு.
சொல்லுங்க அப்புறம்.
வீடு வாசல் எல்லாத்தையும் யாருன்னா ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதுல பார்த்து
சொல்றீங்க. அவருடைய கட்சி பேர் நான் சொல்றேன் கேட்டு தெரிஞ்சீங்க. அவருடைய கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம். ஃபர்ஸ்ட் தமிழ் வெற்றி கழகம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதுல இக்கு இல்லைன்னா அது திருப்பி சேர்த்துறாங்க, தமிழக வெற்றி கழகம் மாத்திட்டாங்க. அதுக்கு வெற்றி தமிழக வெற்றி கழகத்துல ஒண்ணு போட்டுருப்பாங்க, அதுதான் தெரியும் உங்களுக்கு. பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் போடுறாங்கன்னா அதுக்கு போடுறாங்க தெரியுமா? மக்களுக்கு எல்லாம் நன்மை செய்யணுன்றதுனால தான் அதை போட்டிருக்காங்க. புரியுது? விஜய் இன்னும் ரெண்டு படத்தை கமிட் ஆக போற சொல்லியிருக்காரு. அது நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரு சினிமாவில இருந்தா நல்லாதா, அரசியலுக்கு போனா நல்லதா நினைக்கிறீங்களா?
சினிமாவுல இருந்தா தான் நல்லது.
ஏன் நீங்க சினிமாவில இருந்தா நல்லா நினைக்கிறீங்க?
அவர் நடத்துற படம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பாக்குறவங்க நல்லா தான் பாக்குறாங்க.
இப்ப மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குன்றீங்க.
ஆமாங்க.
அவர் எல்லாம் இப்ப ரீசெண்டா நடிச்ச படம் பேர் என்னது?
துணிவுங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
துணிவு வேற எதுவும் பேசாதீங்க நீங்க. அது பேர் துணிவு இல்ல, அது லியோ. ஓகேங்களா? அப்புறம் அவரு ஏன் அரசியலுக்கு போனா உங்களுக்கு தெரியுமா? என்ன காரணம்? மக்கள் நன்மை செய்து பேச வராரா, கொள்ளடி பேச வராரா?
நன்மை செய்யறதுக்காக வராங்க.
நன்மை செய்து பேச வராங்க.
ஆமா.
அதுக்கோசம் நீங்க உங்களுடைய ஓட்டு போடுவீங்களா அவருக்கு?
போடுவாங்க.
நான் உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
30 பேர், 40 பேர். குழுவில் இருக்கிறவங்க எல்லாரும் போடுவோம்.
ஓகே. உங்க ஏரியால எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்க எல்லாரும் தளபதி ஓட்டு போட வைப்பீங்களா?
ஆ, போடுவோம்.
ஓகே. தளபதியை ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதான் தமிழக வெற்றி கழகத்துக்கான முக்கிய காரணமா இருக்கும் நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் ஓட்டு போடுறோம். தமிழக விஜய்க்கு மட்டும் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம் ஓட்டு.
ஓட்டு போடுவீங்க?
போடுவோம்.
தமிழகம் ஜெயிக்குமா?
ஜெயிக்கும்.
தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குமா?
ஆ, சரி, ஜெயிக்குங்க.
எப்படி நீங்க அவ்வளோ கான்ஃபிடன்ஸா சொல்றீங்க?
இருக்கிறவங்க அவங்க அவங்க போடாட்ட கூட சரிதான், நம்ம போட்டா சரிதான். நம்ம போட்டா அவனை வெற்றி வைக்கணும், வெற்றியாக வைக்கணும்.
ஓ, அவரை ஜெயிக்க வைக்க போறீங்க.
ஆமாங்க.
ஜெயிச்சா நன்மை செய்வார் தானே?
ஆ, செய்வாங்க.
ஓகே, ஒரு நல்ல பதிலாக சொல்லியிருக்காரு. விஜய் ஜெயிப்பார் நான் நினைக்கிறேன், நானும் நினைக்கிறேன். கடவுளை வேண்டிப்போம், பார்ப்போம் எப்படி இருந்து பார்ப்போம். 2026ல எலெக்ஷன் வருது, அப்ப நம்ம எல்லாரும் விஜய்க்கு ஓட்டை போட்டு ஜெயிக்க வைப்போம். வாழ்க தமிழகம், வளர்க தமிழகம்.